ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஐயாவுடைய திருவருளாலே ஐயா வைகுண்டருடைய திருப்புகழை பாடுவதும் அவருடைய வருகையை பற்றி உலக மக்களுக்கு வெளிப்படுத்துவதும் நம்முடைய பிறப்பின் உரிமையாக நாமெல்லாம் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம் என்றால் வைகுண்டர் திருப்புகழை உலக மக்களுக்கு சொல்வதற்காகவே நாம் பிறந்திருக்கிறோம். நமக்கு அந்த வேறு வேலை நமக்கு கிடையாது. ஐயா வைகுண்டருடைய திருவருளாலே எனக்கு அந்த பணியை ஐயா செவ்வனே செய்வதற்காக திருஏடு வாசிப்பதும் பாராயணம் பண்ணுவதும் அய்யாவழி வழிபாட்டு முறைகளை பற்றி உலக மக்களுக்கு சொல்வதற்குரிய பாக்கியத்தை தந்த ஐயா வைகுண்டருக்கு கோடான கோடி நன்றிகள். அந்த வகையிலே ஐயா வைகுண்டர் தான் நாராயணசுவாமி, நாராயணசுவாமி தான் வைகுண்ட சுவாமி என்று இருக்கிற பொழுது நாராயணரை நாம் தனித்து வணங்கலாமா, இல்லை அனுமாரை வணங்கலாமா, இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஐயாவுக்கு அன்பானவர்களே, நீங்கள் அகிலத்திரட்டிலே படித்தீர்களானால் நாராயணர் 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 நிறைய இடங்களிலே வருகிறது. தேவாரம் படிக்கிற பொழுது நாராயணா நாதா சிவ நாதா அபயம்னு வருது. இது யாரை குறிக்கிறது? வைகுண்டரைத்தான் குறிக்கிறது. நீங்கள் இந்த உலகத்திலே எந்த கடவுளுக்கு நாமத்தை சொன்னாலும் அது வைகுண்டரைத்தான் குறிக்கிறது. ஏன்னா எல்லா கடவுளும் அவராக இருக்கிறார். இங்கே சிவபெருமானேன்னு கூப்பிட்டாலும் ஐயா வைகுண்டர் தான் உங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டும். நாராயணான்னு கூப்பிட்டாலும் ஐயா வைகுண்டர் தான் உங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டும். நீங்கள் வேணும்னா எந்த சமயத்திலிருந்து எந்த கடவுளை கூப்பிட்டாலும் ஐயா வைகுண்டர் தான் ஈரேழு 14 லோகத்துக்கும் கடவுள். அதனால் அகிலத்திரட்டிலே வருகிற நாராயணம் என்கிற வார்த்தையே ஐயா வைகுண்டரைத்தான் சுட்டி காட்டியிருப்போம். என்னுடைய மகனுடைய பேர் அகிலேஷ். ஆனால் அவங்க அம்மா எப்படி கூப்பிடுவாங்க? டே கண்ணா, டே மணிவண்ணா, டே அச்சுதா, டே கோவிந்தா அப்படின்னு ஒரு அருமைக்காக. அவங்க அம்மா வந்து அகிலேஷனே கூப்பிட மாட்டாங்க, கண்ணா மணிவண்ணா அப்படி கூப்பிடுவாங்க. அதுக்காக வேற கண்ணன் வருவாரா, வேற மணிவண்ணன் வரமாட்டார். அந்த அகிலேஷுங்கிற அந்த மகன் தான் வருவார், எப்படி கூப்பிட்டாலும் சரி. அதுபோல எத்தனை நாமங்கள் எத்தனை திருப்புகழ்கள் உலகத்தில் இருந்தாலும் அத்தனைக்கும் சொந்தக்காரராக ஐயா வைகுண்டர் தான் இருக்கிறார் என்பதை பதிவு பண்ணி கொள்ளுங்கள். அதுபோல இப்போ நான் சில விஷயங்களை அய்யாவழி மக்களுக்கு சொல்லுகிறேன். நான் சொல்கிறது அய்யாவழி மக்களுக்கு மட்டும். இப்போ அய்யாவழி மக்கள் பெரும்பாலும் தடம் புரண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அய்யாவழி என்கிறது இந்த உலகத்தில் எதையும் சார்ந்ததல்ல. சுருக்கமாக சொன்னால் இந்து மதத்தை அய்யாவழி சார்ந்ததே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்திலே எத்தனையோ பதிகள், எத்தனையோ கோவில்கள், எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கிறது. அத்தனையிலும் இருந்து கடவுள் வெளியேறிவிட்டார். எந்த ஆலயத்திலேயாவது கடவுள் பூஜை ஏற்றதாயிட்டு உண்டா? இல்லை திருச்செந்தூர் எடுங்க, இல்லை திருவனந்தபுரத்தை எடுங்க, ஸ்ரீரங்கத்தை, எதையும் எடுங்க, பிராமணர்கள் செய்த பூஜையை கடவுள் ஏற்றதாக இல்லை. இப்போ திருவனந்தபுரத்தில் இவ்வளவு பூஜை புனக்கார் நடக்குது, ஆனால் ஐயா ஏற்றதாக சொல்லவில்லை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதுபோல ஐயா ஸ்ரீரங்கத்திலிருந்து திருவனந்தம் வருகிற பொழுது அந்த சேத்திரகால பூதம் வேதியன்னு கேட்டாங்க, நீங்கள் இந்த உலகத்திலே போனால் உங்களுக்கு பூஜை புனக்காரம் பண்ணுவாங்களே, ஏப்பீங்களா ஏற்க மாட்டீங்களா? கலிநீசன் கால் வைத்த அன்று முதல் எண்ணெய் அறியேன், லட்சுமி அறியேன், பூஜை புன நிறைய சொன்னாங்க. இந்த பூஜையெல்லாம் எப்போ ஏப்பேன்னா, கலி அழித்த பிறகு நாடாழ்வாருக்கு நான் பட்டம் சூட்டி நான் ஏற்பதல்ல, அதுக்கு முன்னாடி ஏற்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி யாராவது ஏற்றால் அவர்கள் எனக்கு ஆகாது போவார்கள் தான் ஐயா சொன்னாங்க. அப்படி இருக்க பொழுது ஐயா வழியை கொண்டு இந்த உலகத்தின் சமயத்தோடு ஏன் சேர்க்குறீங்க? ஐயா கலிநீசன், வெண்ணீசன், என்ன நவாவு நீசன், எல்லாத்தையும் நீசன் தான் சொன்னார். கரிநீசன்னு சொன்னால் நம்ம நாட்டில் உள்ளது, வெண்ணீசன்னா மேல்நாட்டில் உள்ளது, அதுபோல் நவாவு நீசன்னு சொன்னால் அரபு நாடை சார்ந்தது. அப்போ இதெல்லாம் சமயங்கள். சமயங்கள் எல்லாமே கலிநீசன் புகுந்து விட்டான் என்று ஐயா சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, ஐயா கலைமுனி ஞானமுனியை கூப்பிட்டு, என் முனிவர்களே, இப்போ நாராயணர் ஸ்ரீரங்கத்தை பள்ளி கொண்டிருக்கிறார், உலகெல்லாம் கலி பிறக்க போகுது. ஆனால் அவன் எல்லா வழிபாட்டு முறைகளையும் எல்லா கடவுளையும் வரமாக பெற்றதுனால எல்லாத்தையும் அவன் ஆண்டு கொள்வான். அதனால் அந்த துவாரகாபதி மட்டும் கலியன் ஆண்டு கொள்ளக்கூடாது. அதனால் அதை கடலை இழுத்து மூடி கலியனுடைய கண்காணாமல் மறைத்து விடுங்கள் என்று கலைமுனி ஞானமுனிக்கு ஐயா சொன்னாரா இல்லையா? அவன் கலியன் ஆட்சி பண்ணாத ஒரு பதி இருக்குன்னா அது துவாரகாபதி மட்டும்தான்.
அதை நீங்கள் பதிவு பண்ணிக்கிடுங்க. அப்போ இங்கே இருக்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும் அது கலிதீசனுடைய வழிபாடாக தான் இருக்கே தவிர அது கடவுளுடைய வழிபாடு அல்ல. கடவுளுடைய வழிபாடுங்கிறது ஐயா வந்து கலி அழிக்கப்பட்ட பிறகு தர்மத்தை சொல்லி இன்றைக்கு ஐயாவுடைய வழிபாட்டு முறையிலே ஐயா நடத்துறது தான் கடவுளுடைய வழிபாடு. இப்போ நிறைய அய்யாவழி மக்கள் எல்லாம் போலித்தனமான அய்யாவழி மக்களாக மாறிவிட்டார்கள். எல்லாருமே பெரும்பாலும் ஒரு சில பாராயணக்கார அன்பர்கள் மட்டும்தான் ஐயாவுடைய கொள்கையை உறுதியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம அய்யாவழி கோவிலேயே காவடி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க, அய்யாவழி கோயில்லையே சபரிமலைக்கு மாலை போட ஆரம்பிச்சிருவீங்க, அய்யாவழி கோயில்லையே எல்லா விதமான இப்போ நடக்குது. உலகத்துக்கு தக்கவாறு அய்யாவழி மக்கள் வேஷம் போடாதீங்க. அய்யாவழி மக்கள் ஐயாவுடைய சட்டத்தில் உறுதியாக இருந்து இந்த உலக மக்களை ஐயாவுடைய வழிக்கு கொண்டு வாருங்க. அவங்களுக்கு தக்கவாறு நீங்கள் இந்த உலகத்தில் வாழாதீர்கள். அனைத்து அன்பர்களும், அனைத்து பாராயண அன்பர்களும் இப்படி ஒரு இந்து மதத்தினுடைய சார்பாகவே இன்றைக்கு பேச படிச்சிருக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தப்பு. காரணம், ஐயா வந்து இந்து மதத்தில் உள்ள வழிபாடு, காணிக்க, காவடி, பூஜை, புனக்காரம் எல்லாவற்றையும் தடை பண்ணிவிட்டார். திருச்செந்தூர் முருகனிடத்துல கூட நீ எதையும் ஏற்கக்கூடாதுன்னு சொன்னார். வானம் சூழ்ந்த வையங்கள் வாழுகின்ற எத்தனை எத்தனை தெய்வங்கள் இருக்கிறதோ அத்தனையும் எந்த பூஜை புனக்காரம் எதுவும் ஏற்கக்கூடாதுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு இங்கே எங்கே சமயங்கள் இருக்கிறது? கொஞ்சம் சிந்திக்க தெரிய வேண்டாமா? கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டாமா? இல்லையா? நினைச்சு பாருங்க. ஐயாவுடைய வழிபாட்டில் ஐயா வைகுண்டருக்கு மட்டும்தான் பணிவிடை. என்னை பொறுத்த அளவிலே சீவாய்மார்களுக்கு கூட பணிவிடைக்கு தகுதி கிடையாது. வைகுண்டருங்கிறது மகாசக்தி, மகா ஞான புலம்பு. ஒரு திரு கூட்டமாக 1008ஆம் ஆண்டு எல்லா தெய்வங்களும் ஒன்றுபடுத்திய ஒரு சக்தி, மகாசக்தி. அவருக்கு பணிவிட வைக்கிற இடத்துல வேற யாருக்கும் பணிவிட வைக்கக்கூடாது. அம்மாவுக்கு பணிவிட வைக்கக்கூடாது. நிறைய தாங்கல்கள் வந்து ஐயாவுடைய வழியிலிருந்து புறம்பாக போய்விட்டார்கள். எல்லாமே அவங்க அவங்களுக்கு தோணியது போல தப்பு தப்பாக போயிட்டாங்க. காரணம், ஆகமம் அகில திரட்டு அம்மானினுடைய அந்த ஞானம் யாருக்கும் விளங்கலை. அகில திரட்டை யாரும் படிக்கலை. தாங்கள் அன்பர்கள் கூட அகில திரட்டை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை. இவன் தாங்கள் பதி வச்சிருக்கிறதே திரியேடு வாசிக்க தான். இதுதான் கலி அளிக்கக்கூடிய வாசகம். இந்த திரியேடை ஒரு சம்பிரதாயத்துக்காக வருஷத்துக்கு ஒரு 10 நாளோ 18 நாளோ சும்மா வச்சுக்கிட்டு வழிபாட்டு முறைகள் அனைத்தும் சாமி ஆடுறது அந்த மாதிரி இந்த மாதிரி தப்பு தப்பாக கொண்டு போறீங்க. இதனால என்ன, எனக்கு என்ன நஷ்டம்? எனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை, ஐயாவுக்கு நஷ்டம் இல்லை. நீங்கள் நஷ்டப்பட்டு போவீர்கள். உங்கள் வாழ்க்கை நரகத்துக்கு போகிறதுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். பாருங்க, நான் 30-35 ஆண்டுகள் இந்த திரியடை வாசிக்கிறேன், இந்த பாராயணத்தை பண்ணுறேன். இப்போ நீங்கள் எனக்கிட்ட கேட்டு ஐயா நாங்கள் எப்படி செய்யணும் என்ன செய்யணும்னு தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, நான் சொல்கிறதுக்கெல்லாமே எதிர்மறை கருத்துக்களை போட்டு நீங்கள் உங்களுடைய தப்புகளை, உங்களுடைய தவறான வாழ்க்கை முறைகளை நீங்கள் சரிப்படுத்த நினைக்கின்றீர்கள். ஐயா வழி உலகத்திலே இருக்கிற எந்த சமயத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொன்னாரா இல்லையா? ஒரு வேதம் தொப்பியை போடு என்பான், ஒரு வேதம் சிலுவையை போடு என்பான், அத்தர் வேதம் அவசபக்கம் போடு என்பான், குற்றம் உரைப்பான் கொடுவேதக்காரன். இது எல்லா சமயங்களையும் சொல்லுகிறது. அது இந்து மதத்தையும் சேர்த்து தான் சொல்லுது. திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆலயத்தில் சிவனுக்கு ஒரு பணிவிடை பண்ணுறாங்கன்னா அங்கு வந்து எல்லா தேவதைகளும் இருக்கும். ஒரு இசைக்கு இருக்கிறது, ஒரு மாடன் இருக்கிறது, ஒரு மூடன் காடை. இதுதான் இந்த சமயத்தினுடைய கோளாறு. கடவுளுக்கும் பேய்களுக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள் அதை தான் அப்படி ஆக்கி போனாங்க. அன்றைக்கு கலிதேசன் நம்மளை வேதம் படிக்க வைக்காதனால நாம் எங்கெல்லாமோ இருந்த கள்ளி முள் கத்தாழை முள் இப்படி பேய் பிசாசு வணங்கினோம். இன்றைக்கும் அதைத்தான் செய்கிறார்கள். அதைத்தான் இவர்கள் இந்து மதம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நான் என்ன சொல்றேன்னா, ஐயா வந்து ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் சொல்லி இருக்கிறார். ஆனால் அதுக்கு ஒரு சமயம் என்று பெயர் சூட்டவில்லை. சமயத்தை இப்பொழுது இவர்கள் தான் உருவாக்கினார்களே தவிர கடவுள் எந்த சமயத்திலும் எந்த ஜாதியிலும் அடைப்படவில்லை. எவ்விடம் தானா இருப்பவருக்கு எந்த ஜாதி, எந்த சமயம், எந்த மொழி, அவர் எல்லாவற்றையும் கடந்தவர். அவர் எல்லாமானவர். அவர் எல்லா உயிரிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். எந்த உயிரில் எம்பெருமான் நாராயணர் இல்லை? அவர்தான் வைகுண்டமாக வந்து இன்றைக்கு மக்களை ஒரு குடைக்குள்ளே ஒரு மொழிக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று ஐயா நினைக்கிறார். அதுக்காக நீங்கள், நாம் ஐயாவுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒரு போல ஒரு புத்தியாக ஒரு கருத்தாக செயல்பட வேண்டுமே தவிர, நீங்கள் இப்பொழுது எல்லாருமே ஒரு தாறுமாறான குழப்பமான சூழ்நிலை உருவாக்கி விட்டீர்கள். அன்றைக்கு ராமாயணம் படித்தால், மகாபாரதம் படித்தால், கந்த புராணம் படித்தால், சிவபுராணம் படித்தால் கடவுளை அடையலாம், கடவுளோடு சேரலாம் என்று தான் சொன்னார்கள். இன்றைக்கு நீங்கள் ராமாயணம் மகாபாரதம் படித்தால் சட்டசபைக்கு போகலாம், பாராளுமன்றத்துக்கு போகலாம், இந்த உலகத்தில் பெரிய அதிகாரத்தில் இருக்கலாம் என்று அரசியல் ரீதியாக சமயத்தை சீரழித்து விட்டீர்கள். சமயங்கள் வந்ததே மக்களுடைய பாவங்களை போக்கி இங்கு அரசியல் நடத்துவதற்கு சமயங்கள் வரவில்லை. ஐயாவுடைய மக்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாக மாறி இந்த தப்பைத்தான் பண்ணுகின்றீர்கள்.
அதனால நமக்கு இந்த உலகத்தின் அரசியல் நமக்கு வேண்டாம். நம்முடைய பதி துவாரகாபதி, நம்முடைய அரசு தர்மயுக அரசு, நம்முடைய ராஜா வைகுண்ட ராஜா. மனிதன் நமக்கு ராஜா கிடையாது. நாமெல்லாம் யாரு? பரலோகத்திலிருந்து, சிவலோகத்திலிருந்து, வைகுண்ட லோகத்திலிருந்து, இப்படி மேலோகத்திலிருந்து பூலோகத்திலே மனிதராக பிறந்தவர்கள். அப்ப நாம நம்முடைய தெய்வமாகிய இறைவனிடத்தில் போகணுமே தவிர இங்குள்ள அரசியல் பேசக்கூடாது. எனக்கு இது ரொம்ப வேதனையான விஷயம். ஐயாவுடைய மக்கள் அரசியல் சார்ந்து அப்படி போகிறாங்க. நீங்கள் அப்படி போனால் உங்களுக்கு உலகத்தில் உள்ள, நான் சொன்ன பாருங்க, ராமாயண மகாபாரதம் படிக்கிறது பரமனை அடைவதற்கு, பரம்பொருளை அடைவதற்கு. இங்கே பாராளுமன்றத்துக்கும் சட்டசபைக்கும் இங்கே இருக்கிற அரசாங்க வேலைக்கும் செல்வதற்கு நீங்கள் அதை படிக்கவில்லை. அதனால புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் இப்போ குழப்பிட்டாங்க. சமயத்தினுடைய கோட்பாட்டிலிருந்து சமயம் நழுவி சமயம் அரசியலாக போய்விட்டது. இதை ஐயாவுடைய மக்கள் தூக்கி பிடித்தால் என்னை போன்ற ஐயாவுடைய பிள்ளைகள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சொன்னாரா இல்லையா? நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்தாண்டே காரணம் எல்லாமாச்சு, கலியுகம் அழிந்து போச்சு, பூரண வேத நூலும் புராணமும் ஆகமங்கள் சாரம் கெட்டு போச்சு, செத்து போச்சுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு அதில் இருக்கு இருக்குன்னு சொன்னால் எப்படி ஐயா ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்லாத ஒன்றை இருப்பதாக ஏன் நீங்கள் சொல்லுகின்றீர்கள்? ஐயா வந்து எல்லா வேதங்களையும் அகிலத்திரட்டு அம்மானைக்குள் அடக்கவில்லையா? அகிலத்திரட்டு அம்மானைங்கிறது உலக பொதுமறை, வேற எந்த நூலையும் பொதுமறை என்று சொல்ல முடியாது. இப்ப ராமாயணத்தை எடுத்தால் ஒரு சார்பானது தான், மகாபாரதத்தை எடுத்தால் சார்பானது, பைபிளை எடுத்தால் சார்பானது, புராணம் எடுத்து, ஏன்னா இது சமயங்களுக்குள் அடைப்பட்டு போனது. ஐயா அப்படி இல்லை, எல்லா சமயங்களையும் கடந்து எல்லா ஜாதிகளையும் கடந்து அன்பு என்கிற ஒரு நிலைக்குள்ளே அகில திரட்டு அம்மானையை ஐயா தந்திருக்காங்க. என்ன ஒரு செய்தி! இப்போ வந்து ஐயாவுடைய மக்கள் யாரை எடுத்தாலும் இந்த தர்மம் எடுக்கிறது, பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுக்கிறதுன்னா என்ன? ஐயா தர்மம் எடுக்க சொன்னார், இல்லைன்னு நான் சொல்லலை. அதாவது கொடியேற்றி 7 நாள் பிச்சைக்கு போங்க. சாமிதோப்பு பதிக்கு சொன்னாங்க, தாங்கல்களுக்கு நீங்கள் பிச்சைக்கு போங்க, ஒரு 3 நாள் போங்க, ஆனால் உங்கள் ஊர்லேயே பிச்சை எடுங்க, உங்கள் ஊரை சுற்றி பிச்சை எடுங்க. இல்லைன்னா ஐயா உண்டு, சலியாமல் காசு யார் தாராங்களோ வாங்கி பிச்சை எடுங்க. இப்போ என்னன்னு கேட்டால் ஒரு நோட்டீஸ் அடிச்சுக்கிட்டு எங்கே போகிறீங்க, யாது போகிறீங்க, மானம் கெட்ட வாழ்க்கையாக இருக்குது. ஐயாவளிங்கிறது மிகப்பெரிய மானம். மானமாய் வாழ்ந்தால் மாளுங்களி தன்னாலே, இல்லையா? முள்முறுக்கும் பூம் இருக்கும் 3 நாளை கள்ளரின் வாழ்வு காணும் அது போல் மினுக்கு. நமக்கு வந்து ஐயா அன்ன தர்மம் சொல்ல சொன்னார், செய்ய சொன்னார், இல்லைன்னு மறுக்கலை. அந்த காலம் ஏது?
அன்றைக்கு உணவே கிடையாதுங்க. அன்னைக்கு பஞ்சம், பசி, பட்டினி. ஒரு நேரம் அன்னம் கொடுத்தா கொஞ்ச நேரம் ஏடவாசிப்பு கேட்பாங்களேன்னு தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு 20 கிலோ அரிசி சும்மா கிடைக்குது. அரசாங்கம் எவ்வளவோ எவ்வளவோ சலுகைகள் மக்களுக்கு தாராங்க. இப்படி இருக்கிற பொழுது நாங்கள் அன்ன தர்மம் நடத்துகிறோம், நித்திய அன்ன தர்மம் நடத்துகிறோம்னு சொல்லி ஒரு கேவலமான பிச்சை எடுப்பு. இதை கேவலம்னு சொல்லுவேன் நான், எந்த மேடையிலும் சொல்லுவேன். அதனால் ஐயாவுக்கு மக்கள் காணிக்க வைக்க சொல்லலை, காணிக்கப்பட்டி வைக்க சொல்லலை, சலியாமல் காசு மக்களை சலிப்படைய செய்கிறாங்க. யாரை கேட்டாலும் நீங்கள் தர்மம் செய்யுங்க, நீங்கள் தர்மம் செய்யுங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் செய்வாங்க. சும்மா ஃபோனில் ஃபோன் பண்ணி தர்மம் செய்யுங்க தர்மம் செய்யுங்க ஒரு வட்டம் கேட்குறோம், அவங்களுக்கு விருப்பம் இல்லை, விட்டுறோன்னு தானே. ஏன் அவங்கள வந்து நெருக்கடி பண்ணுறீங்க? அவங்க அன்பாக ஐயாவுக்கு நான் செய்யணும் அப்படி செய்தால் அது அன்பு, அது ஐயா ஏற்பாங்க. நாம் நெருக்கடியை கொடுத்து எப்படியாவது செய்யுங்க பாருங்க. எங்கே பார்த்தாலும் வெக்கமே இல்லாமல் எங்கேருந்து வாரீங்க? அது நாங்கள் அங்கே சுவாமி தோப்புலேருந்து வரோம். எங்கேருந்து வாரீங்க? அங்கேருந்து வரோம், இங்கேருந்து வாரோம். அந்த காலத்தில் வறியவர்கள், அதாவது ஒன்றுமே இல்லாதவங்க தர்மம் எடுப்பாங்க. நம்ம சரி ஒரு 5 ரூபா 10 ரூபா போடுவோம். இப்போ அப்படி இல்லை, இதையே ஒரு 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 நாகரிகமாக வச்சிருக்காங்க. அதனால் தாங்கள் அன்பர்கள் பிச்சை எடுக்கணும். நம்ம ஊருக்குள்ளே பிச்சை எடுங்க, உங்கள் ஊரை சுற்றி பிச்சை எடுங்க. அது 3 நாளோ 2 நாளோ 1 நாளோ அது ஒரு கௌரவமாக இருக்கட்டும். அகில திரட்டு அம்மானையே எவ்வளோ தூரம் வாசிக்க வைக்கிறீங்களோ. இப்போ நான் தேக்குப்பாறையில் ஏடு வாசிச்சுட்டு இருக்கிறேன். இங்கே மாதத்துக்கு பட்டாபிஷேகம், மாதத்துக்கு திருக்கல்யாணம், தினமும் 2 நேரம் ஏடு வாசிப்பு தினமும். இந்த மாதிரி தான் பதியாமல் எனங்க திருவாசகத்தை பாடிக்கிட்டே இருக்கணும். ஐயாவுடைய அகிலத்திரட்ட பாடிக்கிட்டே இருக்கணும். இது வருஷத்துக்கு ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் சம்பிரதாயத்துக்கு ஏடு படித்தா மக்களுக்கு என்ன புரியும்? அதனால் ஏடு வாசிப்ப மாதந்தோறும் திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம் இந்த மாதிரி கொண்டு வாருங்க. அதுக்காக நீங்கள் விசேஷமாக ஆட்களை கூப்பிட வேண்டாம். தாங்கல்காரங்களே நல்ல திறமை ஏடு படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதிலேயே நேரத்தை செலுத்துங்க. திருப்பி திருப்பி ஏடை படிங்க. நீங்கள் அதுக்கு பாராயணம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஏடை படிக்கிற பொழுதே அந்த இடம் ஒரு சக்தி மயமாக ஒரு ஆனந்த அலையாக மாறிவிடும். அப்படி மாறுகிற பொழுது மக்கள் அறிவாங்க. மக்கள்கிட்ட சொல்லணும், தினமும் ஏடு வாசிப்பு நடக்க ஐயா, ஐயாவுடைய திருப்புகழை பாடு. இதைத்தான் ஐயா விரும்புகிறாங்க. ஐயா சொன்னார் பாருங்க, ஒரு காசு கேட்கவில்லை, உமையவள அறிவாயோ, அதுபோல கண்டவர்களைப் போல காணிக்கை எல்லாம் வாங்கி மடப்பள்ளிகள் வைக்க சொன்னதுண்டோ, உருக சுட்ட பணியாரம் கேட்கல, அவர்கள் கேட்கல. ஆனால் என்ன சொன்னாங்க? என்னுடைய ஏடை படியுங்கள், வாசித்து கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூரணம் கிடைக்கும் என்று ஐயா சொன்னாங்க. அதனால இந்த பல வருஷங்களை வேற எனக்கு வேற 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 வேலையே கிடையாது. ஐயாவுடைய ஏடை படிக்கிறது, பாராயணம் பண்ணுறது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னுடைய அனுபவம் தான் கொஞ்சம் மேலான அனுபவமாக இருக்குது. மற்றவங்க எல்லாம் கம்மி. ஏன்னா எனக்கு இங்கே தமிழ்நாடு, கேரளா, மும்பை போன்ற பல மாநிலங்களிலே நான் ஏடு வாசிக்கிறேன். அதனால் நம்ம சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கேட்டு என் அய்யாவழி மக்கள் ஒரு புத்தியாக இருங்க, ஐயா என்று ஒரே நினைவில் இருங்க. வேற சிந்தனைக்கு போகாதீங்க, வேற வழிபாட்டுக்குள்ளே போகாதீங்க. ஐயா வழிங்கிறது ஒரே கடவுள், ஒரே மக்கள் என்கிற ஒரு நிலையை நாட்டுவதற்கு வந்திருக்கு. மற்ற மக்களையும் நம்முடைய நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டுமே தவிர உலகத்துக்கு தக்கவாறு நம்ம வேஷம் போடக்கூடாது. அதனால் ஐயாவுடைய மக்கள் கருதி இருங்க, கருத்தாக இருந்து போகாதீங்க. நீங்கள் எந்த வகையில் வழிபாடு செய்தாலும் அது ஐயா வைகுண்டருக்கு மட்டும்தான் செய்ய முடியும். அவர்தான் இந்த உலகத்தின் கடவுள், எந்த உலகத்துக்கும் அவர்தான் கடவுள். அவரை தவிர இந்த உலகத்தில் எந்த கடவுளும் இல்லை. அங்கங்கே வைத்த ஆணி வேர் அத்தனையும் ஒக்க ஒடிக்கு உன்கையில் வேறு தந்து துக்க களை அறுத்து சுத்தமாய் ஆளாக்கி உன்முப்பு உயர்முப்பு உல்லாசம் தருவேன் என்று ஐயாவுக்குள்ளே தான் அத்தனை தெய்வங்களும் அத்தனை சக்திகளையும் ஐயா திருக்கல்யாணம் பண்ணி தன்னோடு சேர்த்து கொண்டார். அன்பர்களே, அதனால் ஐயாவுடைய மக்கள் தெளிவாக இருங்க, ஒரு புத்தியாக இருங்க. ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு என்று இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஐயா உண்டு.